அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவானது சுக்கர பயிற்சி பலன்களை டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம் ஒருவர் சுகமாக சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் நல்லா இருக்கணும்னு குரு பகவான் சுக்ரன் அப்போ சுக்ரன் தான் சொகுசுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் கலத்திர காரகன் பெண்களை குறிக்கக்கூடிய அதுவும் குறிப்பாக இளம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடியது திருமணத்துக்கு காரகன் கலத்திர காரகன் சொல்லுவோம் அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட உல்லாச விடுதிகள் ஸோ இந்த மாதிரி காரகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுக்குரனானது கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பயிற்சியாகிறார் அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சியாகி அங்கே உச்ச பலத்தோட வலிமையாக உட்காந்துட போறார் யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா ராகுவோட இணைவு பெற்றிருக்கு அப்போ அது போகவே அந்த சுக்கரன் வீட்டில் குரு பகவானும் குருவின் வீட்டில் சுக்கரன் போய் பரிவர்த்தனை பெற்று அமரப் போகிறது ஸோ இந்த பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி அன்பர்களே சுக்கரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி எட்டு அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கும்ப மலையிலிருந்து மீன பயிற்சி ஆகிறது அதாவது இந்த மேசராசி என்பவர்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து இடம் என்று சொல்லக்கூடிய சயன சுகஸ்தானத்துக்கு ஆகிறார் வந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார் அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது என்ன அயன சயன சுகஸ்தானம் அங்க சுக்கரன் உச்ச பலத்தோட இருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது சுகஸ்தான வருமானம் மேம்பட போகிறது கட்டில் சுகத்தை தரப்போகிறது நல்ல தூக்கத்தை தரப்போகிறது பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் நிறைய விரயத்தை கொடுக்க போகிறீர்கள் அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்துக்காக செலவு செய்ய போகிறீர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ உங்க வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழ்வதும் நீங்க வெளிநாடுகளுக்கு அல்லது வெளியூருக்கு பிரயாணம் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும் அதாவது தன்னுடைய ஆடம்பரத்துக்காக தன்னுடைய விஷயத்துக்காக தான் ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிப்பதற்காக எனக்கு ராகு உட்கார்ந்துருக்கார் போக காரகனாக உட்கார்ந்துருக்கார் அப்போ அந்த சுக்கரனோட ராகு இணையும் போது தான் நினைத்த தான் செயல்படுத்தக்கூடிய தான் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் இருக்க போகிறது அப்போ போகமான தான் நினைத்த இடத்துக்கு பிரயாணம் செய்ய ஆசைப்பட்ட இடத்துக்கு போவது நல்ல இருப்பது நான் நினைத்த பொருள்களை வாங்கி மகிழ்வது செலவு செய்வது சுக்கரன் சொகுசுக்கு காரகன் சொகுசாக இருப்பது ஆடம்பரமாக இருப்பது இத்தனை தன்மையும் இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும் அப்போ சுக்கரன்ங்கிறது யாரு வண்டி வாகனத்துக்கு காரகம் அல்லவா அப்போ நீங்கள் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் ஏன்னா சுக்கரன் உச்சபலத்தோடு இருக்கார் ராகுவோடு இருக்கார் ராகுங்கிறது என்ன பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான வகையில் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அம்சம்ங்கிறது இந்த காலகட்டம் உண்டு அப்போ வீட்டை வாங்கி கொள்ளக்கூடிய ஆசை அந்த தூண்டி அந்த அபிலாஷையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்போ வண்டிக்கு காரகன் வாகனத்துக்கு காரகன் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கரன் உச்சபலத்தோட அது ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனாலையும் அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் நினைத்த சுகம் சுகமான ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்க கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் மேசராசினருக்கு சிறப்பை பெறுகிறதுன்னு சொல்லலாம் அப்போ இந்த மேசராசி என்பவர்களுக்கு சுக்ரனுங்கிறது யாரு இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கரன் அவர் உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார் அப்போ ஆகும் பணம் கிடைக்கும் நிச்சயமாக அதாவது உங்களுடைய வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் தனம் நன்றாக இருக்கும் குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கார் தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கார் அது சுக்கரனோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கு குருவும் சுக்கரனும்ங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் அப்போ என்ன அர்த்தம் தனம் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது தொழிலாகட்டும் வேலையாகட்டும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மாதம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் தனத்தில் எந்த குறைவும் இல்லை அதே சமயத்தில் சுப விரயங்களாகவும் நீங்க கன்வெர்ட் பண்ணுவீங்க அதாவது பணம் வரும் அதே சமயத்தில் தான் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில் இருக்கு என்ன குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை குடும்பத்துக்காக சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும் அப்ப என்ன திருமண வாய்ப்புகளை உருவாக்கும் சுக்கரன் உச்சபலத்தோடு உட்கார்ந்துருக்கார் கட்டில் சுகம் கிடைக்கும் இப்போ திருமணம் அமையக்கூடிய பாக்கியம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்போ திருமணம் ஆகாத இந்த மேசராசி என்பர்கள் அந்த காலகட்டத்தில் திருமணத்தை அமைத்து தருவார் ஆடம்பரமாக திருமணம் செய்வீர்கள் ஆடம்பரமாக திருமண வேலைகளை செய்வீர்கள் செலவு செய்வீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் அடுத்து குழந்தைகளுக்காக என குருவோடன் பரிவர்த்தனை பெற்றார் குருங்கிறது குழந்தைக்கு காரகன் அப்போ குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க குழந்தைகள் என்ன ஆசைப்படுகிறதோ அந்த ஆசைகளை வாங்கி மகிழக்கூடிய அந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும் குழந்தைகளுக்காக செலவு செய்வீர்கள் என்ன செலவு செய்வீர்கள் கல்விக்காக செலவு செய்வீர்கள் குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு ஏன் சொல்றேன்னா ராகு பனிரெண்டில் சுக்கரனோடு இணைந்திருக்கின்றார் அப்போ குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று பகிலக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சி நிச்சயமாக அமையும் தன்னுடைய பேச்சுக்கள் அழகாக இருக்கும் முத்திரை பதித்தால் போல இருக்கும் பேச்சு எப்படி பேசும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக அற்புதமாக பேசுவீங்க அழகு சார்ந்த விஷயத்தில் நாட்டம் தன்னை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய வகையில இந்த காலகட்டம் இருக்கு அப்போ கவர்ச்சிகரமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு தனத்தை ஈட்டக்கூடிய தன்மை பிரம்மாண்டமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மை அதனால பெறக்கூடிய தன்மை அதனால மனமகிழ்ச்சி சந்தோஷம் அதனால ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் அப்போ அதே சமயத்தில் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அவரே அல்லவா அப்போ கலத்திர விஷயத்தில் என ராகம் இருக்க அப்போ எல்லாமே பிரம்மாண்டம் தான் நீங்க நினைச்சது ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கிறது தப்பே கிடையாது ஆனால் அங்கே ராகங்கிறது ஒரு பாம்பு கிரகம் ஒரு பாவ கிரகம் அல்லவா பாம்புங்கிறது கொத்தக்கூடிய தன்மையில் ஒரு விஷத்தன்மை அல்லவா அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பெண்கள் ஆக இருந்தால் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக்கள் பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சரி சுக்கரனோட ராகு நீந்திருக்கார் அல்லவா இப்ப காதலை தந்தே ஆகணும் அல்லவா அப்ப நிச்சயமா காதல் வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த மேசராசி என்பவர்கள் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுவோட இணைந்திருக்கின்ற காரணத்தால அந்நியர்களுடன் காதல் வரக்கூடிய தன்மை அந்நிய மதத்தினருடன் காதல் வரக்கூடிய தன்மை அப்படி திருமணம் நடக்குமே ஆனால் என்ன உறவு இல்லாமல் உறவினர்கள் அல்லாத அதர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்கும் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை தரும் என ராகு பனிரெண்டில் அமர்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக இந்த சுக்கர பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சொகுசு ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு டெக்ஸ்டைல் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்கள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் டெக்ஸ்டைல் ஜவுளி ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை அதுல உள்ள என்ட்ரி அல்லது ஏற்கனவே இருந்திருந்தீங்கன்னா அதன் மூலமாக லாபத்தை தரக்கூடிய தன்மை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை அழகு சார்ந்த விஷயங்கள் அதாவது கவர்ச்சிகரமான பொருள்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கும் அதே சமயத்தில் இந்த வாகனங்கள் சார்ந்த அந்த வாகனங்களை தயாரிக்கக்கூடிய உதிரி வாகனங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும் பெண்கள் பெண்களையே நிர்வகித்து கொண்டு பெண்கள் சார்ந்த விஷயத்துல அதை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் இந்த இசை சம்பந்தப்பட்ட பாட்டு சம்பந்தப்பட்ட அந்த கலைத்துறை என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா அதில் இருக்கின்றவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க ஊடக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கும் ஏன்னா ராகுங்க உட்காந்து இருக்கார் ராகுங்கிறது பிரம்மாண்டம் அப்போ பிரம்மாண்டமான தன்மையை நோக்கி செல்லக்கூடிய ஆசைகளை வளர்க்கக்கூடிய அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது ஆனால் ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறது பாருங்க ஏற்கனவே உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் புதனுடைய தசா புத்தி நடக்குமேயானால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு சோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கொடுத்து விடும் ஸோ அந்த வகையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் என்ன இந்த சுக்கரன் ராகு இணைந்தாலே கலத்திரம் காமம் இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகம் ஞாபகம்ங்க மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தி தரும் அந்த பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் உங்களுக்கு வரப்போவதில்லை நினைத்த இடத்துக்கு இஷ்டப்பட்ட இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி உண்டு தொழிலில் எந்த குறையும் உங்களுக்கு ஏற்படுத்தப்படாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் எங்கே இருக்கார் எந்த இடத்தில் இருக்கார் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு மூன்று எட்டில் மறைஞ்சிருக்காரா சுக்குரன் வலுவாக இருக்காரா ஆட்சி பலம் உச்சபலம் மூலத்திரிகோண பலம் திக்பலம் வர்க்கோத்தம பலம் இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கா இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும் தசா புத்தியின் அடிப்படையிலும் பலன்கள் மாறுபடும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்